திருச்சியின் புதிய பேருந்து நிலையம் பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் கே கே பி டி ஆகும். இது தமிழகத்திலே முதல் முறையாக முற்றிலும் குளிர்சாதன வசதியுடன் நானூற்றி எட்டு கோடி செலவில் நாற்பது ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ளது. இது நானூற்று ஒரு பேருந்துகளை நிறுத்தும் வசதியுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை பதினாறாம் தேதி முதல் செயல்பட தொடங்கியது. இதன் மூலம் பழைய மத்திய பேருந்து நிலையம் மூடப்பட்டு அனைத்து நகர புற பேருந்துகளும் இங்கிருந்து இயக்கப்படுகின்றன. முக்கிய அம்சங்கள்: திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. வசதிகள்: குளிர்சாதன வசதி, லிப்ட், இன்டர்நெட், சுத்தமான கழிவறைகள், பெண்களுக்கு எண்பத்தோரு, ஆண்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு, ஏடிஎம், வைஃபை, கடைகள், உணவு விடுதிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான வசதிகள். அனைத்து நகர மற்றும் புறநகர் பேருந்துகள் இயங்கி செயல்படுகின்றன. மத்திய பேருந்து நிலையத்தின் நெரிசலை தீர்க்கவும், பயணிகளுக்கு நவீன வசதிகளை வழங்கவும் இது உருவாக்கப்பட்டுள்ளது. பழைய மத்திய பேருந்து நிலையத்திற்கு செல்ல வேண்டாம். அனைத்து பேருந்துகளும் புதிய பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்திலிருந்து புறப்படும். பயணத் திட்டத்தை முன்கூட்டியே சரிபார்த்துக் கொள்ளுங்கள். பணியாளர்கள்: ஐ பி டி ஐ சுத்தமாக வைத்திருக்க இருநூத்தி இருபத்தெட்டு பணியாளர்கள் நியமிக்கப்படுவார்கள். அவர்கள் ஒவ்வொரு மணி நேரமும் பேருந்து நிலையத்தை சுத்தம் செய்வார்கள். திருச்சி நகர காவல் நிலையம் சுழற்சி முறையில் ஐம்பத்தி ரெண்டு காவலர்களை நியமிப்பார்கள். மேலும் மாநகராட்சி தற் தற்காலிக காவல் நிலையத்தை அமைக்கும் பயணிகளுக்கு உதவ சுமார் மேசை முப்பது தன்னார்வலர்களும் மற்றும் மூத்த குடிமக்களும் மற்றும் மாற்றுத்திறனாளிகளும் இரு சக்கன சக்க சக்கர நாற்காலி வண்டிகள் போன்ற கூடுதல் வசதிகளும் உள்ளன. ஊருக்கு திரும்ப வேண்டும். தஞ்சாவூர், கும்பகோணம், வேளாங்கண்ணி, காரைக்கால் போன்ற ஊர்களிலிருந்து திருச்சிக்கு வரும் பேருந்துகள் துவாக்குடி, திருவெற்றியூர், பழைய பால் பண்ணை, டிவிஎஸ் டால் டோல்கேட், மான்புரம், ரவுண்டானா வழியாக பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்துக்கு செல்ல வேண்டும். பிறகு பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்திலிருந்து தேடி தேசிய நெடுஞ்சாலை, டிவிஎஸ் டோல்கேட், பழைய பால் பண்ணை வழியாக ஊருக்கு திரும்பி செல்ல வேண்டும். டிஜிட்டல் வழிகாட்டிகள்: பேருந்து நிலையத்தில் டிஜிட்டல் வழிகாட்டி பலகைகள் உள்ளன. ஐம்பது எல் இ டி திரையரங்க அரங்கள், நகரும் படிக்கட்டுகள், லிப்ட் வசதிகள் உள்ளன. ஆண்கள், பெண்கள், திருநங்கைகளுக்கு என நூற்றி எழுபத்தி மூணு கழிவறைகள் உள்ளன. வாகன நிறுத்தம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வாகனங்கள் நிறுத்தவும் நிறைய இடம் உள்ளது. அதற்காக.
வாகனங்கள் வாகனங்கள் நிறுத்தவும் நிறைய இடங்கள் உள்ளன. அண்டர் கிரவுண்டில் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு இருசக்கர வாகனங்கள் நிறுத்தலாம். கீழ்த்தளத்தில் இரநூத்தி பதினாறு கார்கள் வரையிலும் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று இரு சக்கர வாகனங்களை வரையும் நிறுத்த இடம் உள்ளது. இதற்கு கட்டண வசூல் செய்யப்படுகிறது. பயணிகள் வசதிக்காக அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. அனைத்து புறநகர் மற்றும் நகர பேருந்துகளில் இனி அண்டர் கிரவுண்டில் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு இருசக்கர வாகனம் நிறுத்தலாம். கீழ்தளத்தில் இப்போ மேலே கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். திரும்பி பார்த்துட்டு கீழ்த்தளத்தில் காரு பார்க்கிங் எல்லாம் பார்த்து மே மேலே சென்று கொண்டு இருக்கின்றோம். மேல்தளத்தில் நம் அனைத்து இரவும் இருக்கின்றது. இது வந்து சுத்தரிக்கப்பட்ட தண்ணீர் வசதி உள்ளது. இங்கே சுத்தரிக்கப்பட்ட தண்ணீர் எந்நேரமும் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். இந்த ஃபுல்லாக ஷாப்பிங் மால் மாதிரி உங்களுக்கு அரஞ்சியில் எல்லா பிரியாணி கடை, அனைத்து வசதிகள் உள்ள ஷாப்பிங் அனைத்தும் கிடைக்கின்றன. இது பிரியாணி கடை. மற்றும் அந்த சைடு இறங்கி பல வகைகளில் நம்ம வெளியேறதுக்கு அண்டர் கிரவுண்டில் பார்க்கிங் வசதி விட்டு வெளியே வருவதற்கு உள்ள லிஃப்ட் வசதியும் மேலே படி வசதி மூலியமாக மேலே ஏறுவதற்கு வசதியாக உள்ளது. அனைத்தும் ஃபைவ் ஸ்டார் அளவில் ஹை லெவலில் உள்ள ஷாப்பிங் மால் ரீதியில் அனைத்து ஷாப்பிங் கடைகளும் அமைந்துள்ளன. இந்த பேருந்து நிலையத்துக்கு முத்தமிழ் கலைஞர் மு. கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது.
இங்கே அதே காலை மூணு மணியிலிருந்து நகர பேருந்து சேவைகள் நீடிக்கப்பட்டும், தற்போது காலை ஐந்து மணி தொடங்கும் பேருந்து இனிமேல் காலை மூணு மணிக்கு தொடங்கும் எனவும், நுழைவு பேருந்துகள் பின்புறம் நுழைவாயிலும் வெளியேறும் பேருந்துகள் முன்புற வாயிலையும் பயன்படுத்தும். பின்னர் திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் யூட்டர்ன் செய்து தங்கள் பயண பயணத்தை தொட தொடரும். திருச்சி டோல்கேட் குறித்த சமீபத்திய செய்திகள். டிவிஎஸ் டோல்கேட் கலைஞர் டோல்கேட் என பெயர் மாற்றப்பட்டுள்ளது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பாலம் அழகுபடுத்தப்பட்டுள்ளது. மேலும் மக்கள் பேருந்து நிறுத்தங்கள் அமைக்க கோரிக்கை விடுத்துள்ளனர். அதே சமயம் தோண்டக்குடி டோல்கேட் சுங்கச்சாவடி மூலம் கட்டண உயர்வு ஏற்படுத்தி போராட்டங்கள்.